ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு முதல் பருவம் இயல் ஒன்று இரண்டு மூன்று நூறு கேள்விகள் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஏழாம் வகுப்பு முதல் பருவம், இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம் பார்த்துட்டோம். இப்போ வந்து எட்டாம் வகுப்பு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? முதல் கேள்வி பார்க்கலாம். பாறைகளில் செதுக்கும் போது வளைகோடுகளை பயன்படுத்த முடியாது என்பதால் நேர்கோடுகள் பயன்படுத்தப்பட்டன. கூற்று இரண்டு பார்த்தோம் அப்படின்னா ஓலைகளில் வளைகோடுகளையும் புள்ளிகளையும் எழுதுவது கடினம் என்பதால் நேர்கோடுகளை அதிகமாக பயன்படுத்தினர். இதில் வந்து ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கூற்று ஒன்று மட்டும் சரி. இரண்டாவது கூற்றில் என்ன தவறுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஓலைகளில் நேர்கோடுகளையும் புள்ளிகளையும் எழுதுவது கடினம் என்பதால் வளைகோடுகளை அதிகமாக பயன்படுத்தினர். ஓகேவா? ஓலைகளில் நேர்கோடுகளையும் அப்படிங்கிறது வரணும். ஓகேவா? வளைகோடுகள் அப்படிங்கிறது வராது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நேர்கோடுகள் அப்படிங்கிறது வரும். ஓலைகளில் நேர்கோடுகளையும் புள்ளிகளையும் எழுதுவது கடினம் என்பதால் என்ன பண்ணாங்க, வளைகோடுகளை அதிகமாக பயன்படுத்தினார். ஸோ இது வந்து இங்கே வரணும், இந்த வார்த்தை வந்து இங்கே வரணும். ஓலைகளில் நேர்கோடுகள் நேர்கோடுகளை அதிகமாக நேர்கோடுகளையும் புள்ளிகளையும் எழுதுவது கடினம் என்பதால் அதிகமாக என்ன பயன்படுத்தினாங்களா, வளைகோடுகளை பயன்ப பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? இன்னொரு இன்னொரு தடவை சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கூற்று ஒன்றில் பார்த்தோம் அப்படின்னா பாறைகளில் செதுக்கும் போது வளைகோடுகளை பயன்படுத்த முடியாது என்பதால் நேர்கோடுகள் பயன்படுத்தப்பட்டன. அதாவது பாறைகளில் செதுக்கும் பொழுது வந்து நம்ம வளைகோடுகளை வந்து பயன்படுத்துறது ரொம்ப சிரமமாக இருக்கும் இல்லையா? ஸோ ஏன்னா க கற்பாறைங்கும் பொழுது ஸோ வளைந்த கோடுகளை செதுக்க முடியாதுங்கிறதுனால நேர்கோடுகளில் குறியீடுகளை எழுதியிருப்பாங்க. ஆனால் ஓலைகளில் பார்த்தோம் அப்படின்னா வளைந்து எழுதும் பொழுது, அதாவது நேராக எழுதும் பொழுது இந்த ஓலை அப்படிங்கிறது கிழிந்து விட நேர்ந்துடும். அதனால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வளைகோடுகளை அதிகமாக பயன்படுத்தியிருப்பாங்க. ஓகேவா? புள்ளிகள் வைத்தாலும் அது வந்து அந்த புள்ளி அப்படிங்கிறது அந்த ஓலை அப்படிங்கிறது பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுனால வளைகோடுகளை தான் ஓலைகளில் அதிகமாக பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த கூற்று ஒன்று மட்டும் சரி. கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி எனும் தொடர் இடம்பெற்றது எந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கும். ஓகேவா? அது எதை பற்றி குறிப்பிடும்னு பார்த்தோம்னா கடைசங்க காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்களுக்கு பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா கண் எழுத்துக்கள். ஸோ அதை பற்றினு தான் வந்து சிலப்பதிகாரத்தில் கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி அப்படிங்கிறது குறிப்பிட்டிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்தது பார்க்கலாம். வகர வரிசையில் ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம் பெறாதவை எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வகர வரிசையில் இருக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம் பெறாதவை எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ஓ. வா அப்படிங்கிறது வகர வரிசை ஓரெழுத்து ஒரு மொழி. வா அப்படின்னா வருதல், வி அப்படின்னா மலர், வை அப்படிங்கிறதுனா வைத்தல் பொருள் தரக்கூடியது. இந்த ஓ அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு எந்த பொருளும் கிடையாது. இது ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இந்த மூன்றுமே வந்து ஓரெழுத்து ஒரு மொழி தான். ஓகேவா? அடுத்தது நான்காவது கேள்வி, ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்ற நகர வரிசை எழுத்துக்களோட எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐந்து. ஓகேவா?
அடுத்தது ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாவின் இடை, நடு அன்னத்தின் இடை, நாவின் நுனி, அன்னத்தின் நுனி, நாவின் நுனி மேல்வாய், நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த எழுத்துக்கள் உருவாகக்கூடிய இடத்தை தான் நமக்கு கேட்டிருக்காங்க. நாவின் இடை நடு அன்னத்தின் இடையை தொடுவதால் உருவாகக்கூடிய எழுத்து என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இச்சி இஞ்சி. ஓகேவா? அடுத்தது நாவின் நுனி அன்னத்தின் நுனி தொடுவதால் உருவாகக்கூடிய எழுத்து இட்டு இன்னு. நாவின் நுனி மேல்வாயை தடவுவதால் வரக்கூடிய எழுத்து இர்ரு இன்னு. நாவின் நுனி மேல்வாய் பல் அடியின் படுவதால் இந்த என்ன எழுத்து உருவாகுதுன்னா இத்து இந்து. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அடுத்தது பார்க்கலாம். உறங்கியது இந்த சொல்லோட வேர் சொல் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. வேர்ச்சொல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு சொல்லை கொடுத்துட்டு அதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் நம்மளுடைய tnpscயில் பார்த்தோம் அப்படின்னா இரண்டுலேருந்து மூன்று கேள்விகள் வந்து வேர்ச்சொல் கொடுத்துட்டு கேட்பாங்க. அது சொல் கொடுத்துட்டு வேர்ச்சொல் கேட்பாங்க. ஸோ அதனால் ரொம்பவே முக்கியம். உறங்கியது அப்படிங்கிறதுல வேர்ச்சொல் உறங்கு நம்ம பார்த்துருக்கோம் ஏற்கனவே. வேர்ச்சொல் அப்படிங்கிறது வேர்ச்சொல் அப்படிங்கிறது ஒரு சொல்லோட அடிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த சொல் உருவாவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய சொல் அப்படின்னு பார்த்துருக்கோம். வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியில் பிறக்கும் எழுத்து. வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியில் பிறக்கும் எழுத்து அக் அப்படிங்கிறது. உ, உ, ஏ இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வாயை திறந்து ஒலிக்க முயற்சியில் பிறக்காது, அக் அப்படிங்கிறது மட்டும்தான் ஆன்சர். பொறுத்துக இ, இர், இர், இந்து இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி அந்த எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய அந்த பகுதியை தான் கேட்டிருக்காங்க. ஈ அப்படிங்கிறது நாவின் அடிப்பகுதி, மேல்வாயின் அடிப்பகுதி. இர் அப்படிங்கிறது நாவின் நுனி, மேல்வாய். இட் அப்படிங்கிறது நாவின் நுனி, மேல்வாய். ஓகேவா? இந்த அப்படிங்கிறது நாவின் நுனி, மேல்வாய் பல்லின் அடிப்பகுதி. ஒன்பதாவது கேள்வி, அகர வரிசையில் சரியானதை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து உயிரெழுத்தில் கொடுத்துருக்காங்க, அதனால் ஈஸியாக சொல்லிடலாம் இல்லையா? ஆரம் நீ, உரைநடை, ஐயம், ஓலைச்சுவடி, ஔகாரம். ஆ, உ, ஐ, ஓ, ஔ. இது ஊல ஆரம்பிக்குது, இது வராது. இதுவும் ஊல ஆர ஓல ஆரம்பிக்குது, வராது. ஆல ஆரம்பிக்கக்கூடியது ரெண்டு தான். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஆவுக்கு அடுத்தது ஊ வருது, அடுத்து ஐ, ஔகாரம், ஓலைச்சுவடி, இது மட்டும் இன்டர்சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பி அப்படிங்கிறது ஆன்சர். சரியான சொற்றொடரை கண்டறிக. அம்பு விடும் கலை ஏகலை என்றது தமிழ். ஏகலை கலையை அம்பு விடும் தமிழ் என்றது. இதில் இது நம்ம சொல்லி பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும், அம்பு விடும் கலைக்கு பெயர் தான் ஏகலை. அது வந்து நமக்கு வந்து ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டு இதை சரியான வரிசையில் அப்படி எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பதினொன்று, தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழங்கி இருந்தன என்று அறிகிறோம். ஆதிச்சநல்லூர் கல்வெட்டே இதற்கு சான்றாகும். தமிழ் எழுத்துக்களின் பழைய வரி வரி வடிவங்களை கோவில்களில் உள்ள கருங்கல் சுவர்களிலும் செப்பேடுகளிலும் காண முடிகிறதுன்னு சொல்கிறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம்னா ஒன்று மூணும் சரி. அதாவது தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டது. வட்டெழுத்து, இன்னொன்று என்ன பார்த்தோம் அப்படின்னா வட்டெழுத்து tamil எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான சான்று வந்து பார்த்தோம் அப்படின்னா அரச்சலூர் கல்வெட்டு, ஆதிச்சநல்லூர் கல்வெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு வந்து சான்று வந்து பார்த்தோம் அப்படின்னா அரச்சலூர் கல்வெட்டு. ஓகேவா? ஸோ இரண்டு மட்டும் தவறாக இருக்குது, மூன்று வந்து சரி. காடர்கள் தாங்கள் பேசும் மொழியை எவ்வாறு அழைக்கின்றனர்? காடர்கள் தாங்கள் பேசும் மொழி மொழியை வந்து ஆள் அளப்பு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. எந்த இடத்தில் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராதுன்னு சொல்லி பார்த்தோம்னா விதித்தல் அப்படிங்கிற பொருளில் வந்து வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. ஓகேவா? பின் வருவனவற்றில் வியங்கோள் வினைமுற்று அல்லாதது எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது ஒழிக, செல்க, வாரல், எழுதுமின் அப்படிங்கிறது கட்டளை தொடர். ஸோ அது மட்டும் வேங்கோல் வினைமுற்று தொடரில் வராது. ஓகேவா? க, இய, இயர் இதெல்லாமே வியங்கோள் வினைமுற்று விகுதி பெற்று வரும். ஓகேவா? அடுத்தது கடல் ஓடா கால்வல் என தொடங்கும் குறளில் பயின்று வந்துள்ள அணி கேட்டிருக்காங்க. பிரிது மொழிதல் அணி. வழியில் வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. இது வந்து என்ன அணி இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? அதாவது பசு வந்து என்ன பண்ணுமா, புலியோட தோலை போத்தி கொண்டு மேய்ந்ததாக ஒரு உவமையாக திருக்குறளில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து இல் பொருள் உவமை அணி, அதாவது இல்லாத ஒன்றை உவமையாக சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து இல் பொருள் உவமை அணி. வலியின் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம், பெற்றம் அப்படின்னா பசு, புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று, புலியோட தோலை பசுவானது போர்த்தி கொண்டு மேய்ந்தது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ அது இல் பொருள் உவமை அணி. பதினேழாவது கேள்வி, திருக்குறளை போற்றி பாடிய நூல். திருக்குறளை போற்றி பாடிய நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறளில் அமைந்துள்ள மொத்த இயல்களின் எண்ணிக்கை ஒன்பது இயல்கள். ஓகேவா? அறம், பொருள், இன்பம் அப்படிங்கிற முப்பாலாக பகு பகுக்கப்பட்டிருக்கும். இந்த முப்பாலில் மொத்தம் எத்தனை இயல்கள்னு கேட்டாங்கன்னு பார்த்தோம்னா ஒன்பது இயல். பொருட்பாலில் இடம்பெற்றுள்ள இயல்களில் தவறானவற்றை கேட்டிருக்காங்க. ஸோ பொருட்பாலில் பார்த்தோம்னா அரசியல், அங்கவியல், அமைச்சியல், ஒழிபியல் இது நாலுமே பார்த்தோம் அப்படின்னா பொருட்பாலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இயல்கள். மொத்தம் ஒன்பது இயல்கள். ஸோ பொருட்பாலில் மட்டுமே நாலு இயல்கள் இடம்பெற்றிருக்கும். ஓகேவா? நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்ற உவமை தொடருக்கு ஏற்ற சரியான பொருளை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. அதாவது உவமையால் வி விளக்கப்பெறும் பொருள்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சிலபஸில் இருக்கும். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்னா ஒற்றுமை இன்மை. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டணும் அப்படின்னா நாலு பக்கம் சிதறி ஓடும் இல்லையா, திசைகள் எங்கும். அதனால அதுக்கு என்ன பொருள்னு பார்த்தோம்னா ஒற்றுமை இன்மை. விழலுக்கு இறைத்த நீர் போல என்பதற்கு சரியான பொருள் பார்த்தோம் அப்படின்னா விழலுக்கு இறைத்த நீர்னா அதாவது பயனில்லாத செயல். ஸோ பயனற்ற செயல். பட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகரான tamil சொல் என்ன கேட்குறாங்க? முட்டு. பட் அப்படின்னா முட்டு. தருகின்றனர் இந்த சொல்லோட வேர் சொல்ல கண்டறிய சொல்லியிருக்காங்க. தா.
தா. வேர்ச்சொல் எப்பொழுதுமே கட்டளை தொடராகத்தான் வரும். உறங்கினால் இந்த சொல்லுக்கு உறங்கு என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. உறங்கினால் என்பதில் உறங்கு அப்படிங்கிறது என்ன வரும்? முன்னிலை தான் வரும் இல்லையா? வருமுன் காப்போம் என்பது எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளதுன்னா மலரும் மாலையும். மலரும் மாலையும் இயற்றியது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகனார் அவர் தான் இயற்றியிருப்பார் மலரும் மாலையும். கவிமணி தேசிக விநாயகனார் பிறந்த ஊர் தேரூர். ஓகேவா? தேரெழுந்தூர் அப்படிங்கிறது கம்பர் பிறந்த ஊர், கவிமணி பிறந்த ஊர் தேரூர். கவிமணி மொழிபெயர்த்த நூல் பார்த்தோம் அப்படின்னா உமர் ஹையாம் பாடல்கள். இது வந்து பாரசீக மொழி கவிஞர் எழுதியிருப்பார். அந்த பாடலை வந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் தான் பார்த்தோம் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகனார். மலரும் மாலையும், கதர் பிறந்த கதை, மருமக்கள் வழி மான்மியம், இது எல்லாமே கவிமணியோட நூல்கள் தான். மட்டு எனும் சொல்லின் பொருள் அளவு. மட்டு எனும் சொல்லின் அளவு, சொல்லின் பொருள் அளவு, அதாவது அளவோட உண் உண்ண வேண்டும் அப்படிங்கிறத அந்த பாடலில் கவிமணி சொல்லியிருப்பார் இல்லையா? ஸோ அதான் அளவு. சுஜாதாவோட இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா ரங்கராஜன். இது வந்து ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன். ராசகோபாலன் சுரதாவோட இயற்பெயர். மீ மீரான்னு சொல்லுவோம் இல்லையா கவிஞர் மீ ராசேந்திரன். துரைராசு அப்படிங்கிறது முடியரசனோட இயற்பெயர். செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் உணர்த்துவது என்ன வகையான எச்சம் அப்படின்னு கேட்குறாங்க. குறிப்பு பெயரெச்சம். அதாவது ஒரு ஒரு சொற்றொடரில் செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும், அந்த பண்பினை மட்டும் குறித்து உணர்த்துவதால் அது குறிப்பு பெயரெச்சம். இதுவே வந்து காலமோ செயலோ கால் அதில் வந்து குறித்து காட்டப்பட்டது அப்படின்னா வந்து தெரிநிலை பெயரெச்சம். ஓகேவா? மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. நிலப்பகுதி பாரதியார் பாடலில் கொடுத்துருப்பாங்க வைப்பு அப்படிங்கிறது. என்றென்றும் பிரித்தெழுத கிடைப்பது என்று கூட்டல் என்றும். வானம் அளந்தது எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வானம் ப்ளஸ் அளந்தது. அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது அறிந்தது அனைத்தும். பறவைகள் விசும்பில் பறந்து செல்கின்றன. ஸோ வானம் அப்படிங்கிறது பொருள் இல்லையா? விசும்பு அப்படிங்கிறது வானம். இதுவுமே ரொம்ப முக்கியம். இந்த விசும்பு என்பதன் பொருளை பொறுத்துக்க டைப்பில் நிறைய முறை கேட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. இரு திணை எப்படி பிரித்து எழுதுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு திணை. இரு திணைன்னு பிரிக்கக்கூடிய கூடாது, இரண்டு திணைன்னு தான் பிரிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது ஐம்பால், ஐந்து கூட்டல் பால். ஓகேவா? முப்பத்தி எட்டாவது கேள்வி, ஐந்து கூட்டல் பால். தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற காரணமாக அமைந்தது அச்சுக்கலை. ஏன்னா அச்சுக்கலை தோன்றியதுக்கு பிறகுதான் நம்முடைய இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, அச்சடிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டது. ஸோ ஒரு நிலையான வடிவத்தை பெற காரணமாக அமைந்தது. தமிழ் ஒரு பெரும் வளர்ச்சி பெற காரணமாக இருந்ததும் அச்சுக்கலை. ஏன்னா ஓலைச்சுவடிகளில் இருந்ததெல்லாம் நூல்களாக பதிப்பிக்கப்பட்டது இல்லையா? வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்து, அதற்கு என்ன பேருன்னு கேட்குறாங்க. வளைந்த கோடுகளால் எழுதப்பட்ட எழுத்துக்கு பெயர் வட்டெழுத்து அப்படிங்கிறது. தமிழ் சீர்திருத்த பணி பணியில் வந்து ஈடுபட்டவர் பார்த்தோம் அப்படின்னா தந்தை பெரியார். புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது வந்து வீரமாமுனிவர் வருவார். ஓகேவா? இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள், இது நம்ம சொல்லி பார்த்தாலே தெரியும், உ மற்றும் உ. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம்னு பார்த்தோம்னா தலை. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. ஓகேவா? வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. அடுத்த கேள்வி நாற்பத்தி ஐந்து. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இட் மட்டும் மற்றும் இன். கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இவ் அப்படிங்கிறது. அடுத்தது சிந்துக்கு தந்தை. சிந்துக்கு தந்தை யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சாரி சிந்துக்கு தந்தை என்று பாரதியாரை புகழ்ந்தவர். கரெக்ட். சிந்துக்கு தந்தை என்று புகழப்பட்டவர்னு கேட்டால் பாரதியார். அவரை புகழ்ந்தவர் தான் பாரதிதாசன். கொஸ்டினை நல்லா படிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அதான் ஆப்ஷன் எங்கேயோ தப்பாக இருக்கும்னு நினச்சேன். பஸ்ட் பட் வந்து கொஸ்டின் அப்படிங்கிறது பாரதியாரை புகழ்ந்தவர் யாருன்னு தான் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பாரதிதாசன். பாரதிதாசன் யாரை புகழ்ந்தார்னு கேட்டாங்கன்னா பாரதியார். ஓகேவா? சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், இதெல்லாமே பாரதிதாசன் பாரதியாரை புகழ்ந்திருப்பார். நாற்பத்தி எட்டு. தமிழின் மிக பழமையான இலக்கண நூல் எதுன்னு கேட்குறாங்க. தொல்காப்பியம். மனிதன் மனிதன் மொழியை நிலை பெற செய்ய எதை வந்து உருவாக்கினான்னு கேட்குறாங்க. எழுத்து. மகர எழுத்துக்களை குறிக்க எந்த எழுத்தின் உள்ளே புள்ளிகள் இட்டனர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ நம்ம வந்து ம அப்படிங்கிறது இப்படி எழுதணும் இல்லையா? ஆனால் முன்பு வந்து பழங்காலத்தில் எப்படி எழுதுனாங்கன்னா ம அப்படிங்கிறத பா போட்டு புள்ளி வச்சுருக்காங்க. ஓகேவா? அதுதான் வந்து ம அப்படிங்கிறது. ஸோ இந்த புள்ளிகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களை களைந்தவர் தான் வீரமாமுனிவர். தமிழ் சீர்திருத்த தமிழ் எழுத்துக்களில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் தான் வீரமாமுனிவர். ஓகேவா? நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் தொல்காப்பியர். இங்கே வந்து நம்ம பார்த்தோம் ஒரு கேள்வி என்னென்னா, தமிழ் சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர்னு கேட்டாங்கன்னா தந்தை பெரியார். தமிழ் இதை பார்த்துட்டோமா? அடுத்தது வந்து நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் பார்த்தோம் அப்படின்னா தொல்காப்பியர். நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொன்னவர் ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டுன்னு சொன்னது யாருன்னா நன்னூலை இயற்றிய பவணந்தி முனிவர் சொல்லியிருப்பார். தனித்தமிழ் இயக்கம் என்ற நூலின் ஆசிரியர் ரா இளங்குமரனார். ஓகேவா? இடையின எழுத்துக்கள் ஆறும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றனர் சாரி பிறக்கின்றன. தொகை மரபை காண்க காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பசுக்கு என்ன தொகை மரபு? அதாவது பசு வந்து கூட்டமாக இருந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவோம்? ஆ நிறை. ஏன்னா ஆ அப்படின்னா பசு, நிறை அப்படின்னா கூட்டம். பசுக்கள் நிறைய இருந்துச்சுன்னா அதை வந்து கூட்டம்னு சொல்லுவோம். ஓகேவா? ஆடுகள் நிறைய இருந்துச்சுன்னா மந்தை அப்படிங்கிறத சொல்லுவோம். எதுனா ஆடுகள் நிறைய இருந்துச்சுன்னா அது வந்து மந்தை. தொகை மரபு கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியம். ஓகேவா? மக்கள் கூட்டம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா குலை அப்படிங்கிறது பழத்தை குறிக்கக்கூடியது. பழக்குலை, திராட்சை குலை, தென்னங்குலை அப்படிங்கிறது பழங்களை குறிக்கக்கூடியது. தொகை மரபு, மரபு தொடரே ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்ததும் மரபு தான் கொடுத்துருக்காங்க. அது மரபு தொடரை நம்ம செய்யக்கூடிய செயலை பொருத்தணும். பால், தண்ணீர், சோறு, முறுக்கு. பால் அப்படிங்கிறது பருகு, தண்ணீர் அப்படிங்கிறது குடி, சோறு உண், முறுக்கு தின். Very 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 important. ஓகேவா? எயிட் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம எட்டாம் வகுப்பு தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்து சரியானவற்றை தேர்ந்தெடு. பூ பறி, பானை முடை, சிற்பம் செதுக்கு, கூரை வேய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சிற்பம் செதுக்கு கரெக்டு, கூரை வேய் கரெக்டு. பூ கொய். ஓகேவா? பானை வனை. முடை அப்படிங்கிறது கூடைக்கு தான் வரும். கூடை முடை. ஓகேவா? இலை தான் பரி. பூ அப்படின்னா கொய், பூ வந்து கொய். ஐம்பத்தி எட்டாவது கேள்வி பார்க்கலாம். நீள் உழைப்பு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நீள் ப்ளஸ் உழைப்பு. முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் காலனை ஓட்டிவிடும். ஓகேவா? காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே அப்படின்னு கவிமணி பாடியிருப்பார். அதுலேருந்து அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. காலன் அப்படின்னா யமனை குறிக்கக்கூடியது. ஸோ முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் எடுத்துக்கொண்டால் யமன் அப்படிங்கிறவன் நம்மளை விட்டு ஓடி போயிடுவான் அப்படிங்கிறத அந்த பாடலில் சொல்லியிருப்பார். சிஞ்சொல் மாதரின் வல்லை பாட்டிற்கேற்ப முழவை மீட்டுவது ஓடை, வாணிதாசனோட பாடல். செவ்விந்தியர்கள் நிலத்தை தாயாக மதித்தனர். நிலத்தை வந்து தாயாக மதிச்சிருப்பாங்க. வானத்தை வந்து பார்த்தோம்னா தந்தையாக, வானத்தை தந்தையாக மதித்திருந்திருப்பனர். இன்னோசை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இனிமை கூட்டல் ஓசை. மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இதில் மேய்ந்தது அப்படிங்கிறது என்னன்னு சொல்கிறாங்க? வினைமுற்று. ஓகேவா? இது புக் பேக் கொஸ்டின். அறுபத்தி நான்கு இறந்த கால வினை வினைமுற்று எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு செயல் செய்து முடிந்துடுச்சு அப்படின்னா இறந்த காலம் இல்லையா? படித்தான் அப்படிங்கிறது படித்து முடித்து விட்டான். ஸோ அது வந்து இறந்த கால வினைமுற்று. நடக்கிறான் அப்படிங்கிறது நிகழ்காலம். ஓகேவா? உண்பான் அப்படிங்கிறது எதிர்காலம். நமக்கு ஈஸியாக சொல்லிடலாம். பின்வருவனவற்றில் ஏவல் வினைமுற்றுச் சொல் எதுன்னு கேட்குறாங்க. ஓடு. ஓகேவா? இதெல்லாமே வந்து வியங்கோல் வினைமுற்று. க, இய, ஈயர் இதெல்லாம் வந்தாலே வியங்கோல் வினைமுற்று. ஓகேவா? ஓடு அப்படிங்கிறது கட்டளை சொல். ஸோ ஏவல், ஏவல் வினைமுற்று. புகழாலும் பழியாலும் அறியப்படுவது நடுவு நிலைமை. இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், திருக்குறளில் இருக்கக்கூடியது. ஓகேவா? புகழாலும் பழியாலும் அறியப்படுவது நடுவு நிலைமை. பயனில்லாத க கலர் நிலத்திற்கு, கார் நிலம்ல கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர்கள். வல்லுருவம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வன்மை பிளஸ் உருவம். வருமுன்னர் என தொடங்கும் குறளில் பயின்று வந்துள்ள அணி. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் அப்படிங்கிற குறள். ஸோ அது வந்து வருவதற்கு முன்பாகவே நம்ம என்ன பண்ணணும், ஒரு செயலை ஒரு விஷயத்தை நம்ம காப்பாற்றிக் கொள்ளணும். இல்லைன்னா வைத்தூறு போல கெடும் அப்படின்னா வைக்கோல் போர் வந்து தீயிற்கு பக்கத்தில் தீக்கு பக்கத்தில் வச்சது போல் கெட்டுவிடும் அப்படிங்கிறத திருக்குறளில் உவமையாக சொல்லியிருப்பாங்க. உவமை அணி. வாணிதாசனோட இயற்பெயர் கேட்குறாங்க. அரங்கசாமி என்கிற எத்திராசலு. தொடுவானம் என்ற நூலின் ஆசிரியர் வாணிதாசன். எழுபத்தி இரண்டு. காத்து நோண்டி சிந்து எனும் பாடலை இயற்றியவர் வெங்கம்பூர் சுவாமிநாதன். காத்து நோண்டி சிந்து என்ற பாடலை இயற்றியவர் வெங்கம்பூர் சாமிநாதன். தமிழக பழங்குடிகள் எனும் நூலை இயற்றியவர் பக்தவச்சல பாரதி. உலக இயற்கை வள பாதுகாப்பு நாள் ஜூலை இருபத்தி எட்டு. உலக ஈர நாள் பிப்ரவரி இரண்டு. உலக இயற்கை நாள் அக்டோபர் மூன்று. உலக ஓசோன் நாள் செப்டம்பர் பதினாறு. இந்த நாலுமே ரொம்ப இம்பா இம்பார்ட்டண்டான ஒரு டேட்டாஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? tamil புக்லேயே புக் பேக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. உலக இயற்கை வள பாதுகாப்பு நாள் ஜூலை இருபத்தி எட்டு, உலக ஈரநில நாள் பிப்ரவரி இரண்டு, உலக இயற்கை நாள் சாரி ஃப்ரெண்ட்ஸ் அக்டோபர் மூன்று, உலக ஓசோன் நாள் செப்டம்பர் பதினாறு. தொடர்கள் பொருள் அடிப்படையில் எத்தனை வகைப்படும் கேட்டாங்கன்னா நான்கு வகைப்படும். கல்லாமை ஒழிக, இது எவ்வகை தொடர்? விழைவு தொடர். ஓகேவா? விழைவு தொடர். நாயனார் என அழைக்கப்படுபவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. நாயனார், சென்னாப்போதார், மாதானுபங்கி, தெய்வ புலவர் என பல பெயர்களால் அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர். துறவறவியல் திருக்குறளின் எந்த பாலில் வந்து இடம்பெற்றிருக்குன்னு கேட்குறாங்க. அறத்துப்பாலில் இடம்பெற்றிருக்கும். ஓகேவா? ஓடை எனும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்குறாங்க. தொடுவானம். மொத்தம் வந்து நம்ம ஒன்பது இயல்கள் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதில் துறவறவியல் அப்படிங்கிறது எந்த பாலில் இடம்பெற்றுன்னு கேட்குறாங்க. அறத்துப்பால். பொருட்பாலில் நான்கு இயல்களும் அறத்துப்பாலில் மூன்று இயலும், மீதி வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்பத்துப்பாலில் இரண்டு இயலும் இடம்பெற்றிருக்கும். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் வாணிதாசன். காங்கேய நாடு என்பது இவற்றில் எது வந்து குறிப்பிடுதுன்னு கேட்குறாங்க. கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு நா நாடுகளில் ஒன்று தான் காங்கேய நாடு. உடல் நலம் அப்படிங்கிறது பிணி இல்லாமல் வாழ்தல். பிணி அப்படின்னா நோய். ஸோ நோய் இல்லாமல் வாழக்கூடியது தான் என்ன உடல் நலம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? நோயின்றி வாழ்வது தான் உடல் நலம். நீலகேசி கூறும் நோயின் வகைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூன்று.
இவையுண்டார் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இவை ப்ளஸ் உண்டார். தாம் ப்ளஸ் இனி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தாமினி. காந்தியடிகள் வையம் போற்ற வாழ்ந்தார். இதெல்லாம் ஈஸியாக சொல்லிடலாம். தா தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது எதன் நீட்சியாக இருந்ததுன்னா உணவோட நீட்சியாகத்தான் இருந்திருக்கும். உடல் எடை அதிகரிப்பதால் தோன்றும் நோய்களில் ஒன்று தான் இரத்த கொதிப்பு அப்படிங்கிறது. சமையலறையில் செலவிடும் நேரம் என்பது எதற்காக செலவிடும் நேரம் அப்படின்னா நல்வாழ்வுக்காக. இது வந்து மருத்துவர் கு சிவராமன் ஐயா இருக்கார் இல்லையா, ஸோ அவருடைய பா அந்த ஸ்பீச் வந்து ஒரு பாடமாக நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் கூட நிறைய பார்த்துருக்கலாம். அவர் சொல்லியிருப்பார், சமையல் சமையல் அறையில் செலவிடும் நேரம் அப்படிங்கிறது உங்கள் உடல் நலத்திற்காக செலவிடும் நேரம். நீங்கள் இருபது நிமிடம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து சமைச்சிங்க அப்படின்னா அந்த உங்கள் வாழ்நாளில் இருபது வருடத்தை கூட்டும் அப்படின்னா சொல்லியிருப்பார் அவர். முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எதுன்னு கேட்டோம்னா எச்சம். கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் எதுன்னு கேட்குறாங்க, பார்த்த. ஓகேவா? குறிப்பு வென் வினையெச்சம் எதனை வெளிப்படையாக காட்டாதுன்னா காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டாது. ஓகேவா? அந்த செயலை மட்டும் குறிப்பிட்டு காட்டும். தர்ம உரை சருக்கம் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நீலகேசி. மலரும் மாலையும் என்ற நூலின் ஆசிரியர் நம்ம பார்த்தோம் கவிமணி. நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறியவர் திருவள்ளுவர். திருக்குறள் திருவள்ளுவர். மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எத்தனை மில்லி குருதி தேவைப்படுகிறதுன்னு பார்த்தோம்னா எட்நூறு மில்லி குருதி தேவைப்படுகிறது. தூண்டில் கதைகள் என்ற நூலை எழுதியவர் சுஜாதா. சுஜாதாவோட இயற்பெயர் ரங்கராஜன் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம் இல்லையா? தூண்டில் கதைகள் என்ற நூலை எழுதியவர் சுஜாதா. எட்டாம் வகுப்பு ஃபஸ்ட்டு டேர்ம் முதல் பருவம் இயல் ஒன்று இரண்டு மூன்றிலிருந்து நம்ம நூறு கேள்விகள் பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் இரண்டாம் பருவம் செகண்ட் டேர்ம் வந்து நூறு கேள்வி பார்க்கலாம். Thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.